நிஜமா
வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா.
ஆம்பூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. நியர்பை இந்த 3 மாவட்டத்துக்கு ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டான பிளேஸ்னால் ஆக்டிவிட்டி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மேட்டு, இந்த டியூபால. சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to KalaiAnand Vlogs. இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சம்மர் டைமு சரியான வெயிலுங்க, தாங்க முடியல. எங்கேயாச்சும் போயிட்டு ஒரு சில் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தோம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கோம். இங்கிருந்து கிரீன் தண்டர் போக போகிறோங்க. கிரீன் தண்டர் எங்கே இருக்குன்னா ஆற்காடு ஹைவே பக்கத்தில் இருக்க வேப்பூரில் போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அந்த இடம், ஒர்த்தா. அந்த வெயிலுக்கு வந்து ஒன் டே வந்து கொஞ்ச நேரம் ஜாலியாக ஃபன் பண்ணுறதுக்காக அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம். கூட நம்ம சந்தியா, ஸ்ருதி 2 பேர் இணைஞ்சிருக்கிறாங்க. நாங்கள் 3 பேரும் போயிட்டு எப்படி இருக்குது, ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டான பிளேஸாக போயிட்டு பார்க்கலாம் வாங்க. சென்டரில் வை. அது வை. என்னங்க இவ்வளோ கூட்டமாக இருக்குது, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு. மே 1ன்றதுனால இன்றைக்கி லீவு ஸ்டார்ட் ஆகுது, summer vacation. So school college எல்லாமே லீவ் விட்டுறதுனால நல்லா என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ பைக் பார்க்கிங் 10 ரூபா, பார்க்கிங் ஃபுல்லாகிடுச்சு. சரியான ரஷ் இன்றைக்கி மே 1ன்றதுனால நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. போகலாமாடா? ரெடியா? 9:30லேருந்து 5:30 வரைக்கும் செம்ம க்ரௌடு. ஓ ஸோ டிக்கெட் வாங்கி உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகணும்னு நிறைய ரைடெல்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின், கிட்ஸுங்கெல்லாம் போகிறாங்க. கிட்ஸ் மட்டும் இல்லை, பெரியவங்க கூட போகலாம். மேஜிக் ட்ரெயினும் நல்லா தான் இருக்கும். என்னுடைய ஃப்ரெண்டு சுபாஷ். ஸோ இங்கே வந்து இவர் தான் வந்து நீ கைட் பண்ண போகிறார் நம்மளை. என்னென்ன ரைடு இருக்குது, எது எது ஃப்ரீ, எது எது பேட் பண்ணி போகிறது எல்லாமே. இதெல்லாமே ஃப்ரீ தான். எல்லாம் ஃப்ரீ. Okay okay. ஃப்ரீனா நீங்கள் டிக்கெட் வாங்குறீங்களா 200 கொடுத்து அடல்ட்ஸ்க்கு, அந்த டிக்கெட்டில் இன்க்ளூட் வந்துடும். கிட்ஸுக்கு வந்து 150 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஐஸ்கிரீம் ஃப்ரீயாக தராங்க. நம்ம என்ட்ரன்ஸில் வந்து அந்த டிக்கெட் வாங்கிட்டோம்னா ஐஸ்கிரீம் ஃப்ரீ. ஆரம்பம், இனிதே ஆரம்பம்.
தைரியத்தை விட்றாதீங்க.
பயத்தை வெளியே காட்டக்கூடாது, கண்ணாடி போட்டிருக்கிறோம். இனிதே ஆரம்பம். ஆஹா, நல்ல வேலை அவன் வரல, அவன் வந்திருந்தாலதான்.
பாப்பா குதிக்கிறது சாப்பிட்டா
அவ்வளோ அவ்வளோ, கம்மி ஆயிடுச்சு, கம்மி ஆயிடுச்சு, கம்மி ஆயிடுச்சு. Cool cool cool. சொல்லுங்க, எப்படி இந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
சூப்பர்ண்ணா, எந்த ஒரு குறையும் கிடையாது. நான் கொஞ்சம் திக்கு திக்குன்னு தானே ஒண்ணு.
நீங்க எந்த ஊருங்க?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. ஓ, வெக்கேஷனுக்காக வந்துடுறீங்களா அந்த ஊருக்கு? Okay okay okay. நீங்க எந்த ஊருங்க? திமிரி. இதான் ஃபர்ஸ்ட் டைமா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா? Okay okay. ரைடுல ட்ரை பண்ணிட்டீங்களா? நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
சூப்பர். ஸோ நிறைய ரைடு இருக்குதுங்க. எல்லா ரைடும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்க. எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ரெடியா? ஹாய்.
பேசணுமா?
ஓகே, பறக்கும்போது தான் தெரியும் ஸ்டார்ட் ஆகுது.
சும்மா கிர்ராகுது. ஸோ வேறு என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, வேறு என்னென்ன ரைடு இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தோன்னா bumper car.
இந்த bumper car.
So bumper car அப்படின்ட்டு இருக்கு. இதுவும் ஃப்ரீ தானா? அதாவது அதில் இன்க்ளூட் வந்துடும். சுபாஷ் ப்ரோ உட்காருங்க. கார் ஆக்சிடென்ட் ஆகுது. ரைடு ஒர்த்து தாங்க, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சுற்றி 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 வந்துட்டு எவ்வளோ இடித்தாலும் டேமேஜ் ஆகலை, கொஞ்சம் சேஃப் தான். ஸோ பம்பர் காரு ஆப்ரேட்டர் தம்பிங்க ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணாங்க. எல்லாருமே நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக வச்சுக்கிட்டாங்க. சூப்பராக தம்பி, thank you. அடுத்த ரைட் போகலாம். இது 25 நிமிஷம், 20 நிமிஷம். ஆனால் இதில் 1 ஹவருக்கு கவர் பண்ணியிருக்கோம். 1 15 மினிட். ஓகே.
அங்கே நம்ம இவங்க கிரியேட்டர் கவர் பண்ணுவோம்.
ம் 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 நேற்று இந்த இது மட்டும் எடுத்தேன். நேற்று இது மட்டும் கொஞ்சம் எடுத்தேன். இந்த ஆக்டிவிட்டி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மேட்டு, இந்த டியூபெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா மேலேருந்து சறுக்கி வரலாம். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சொல்ல போனால் இது. சரியா? ஆ ஓகே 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 ஓகே. நீங்கள் எந்த ஊர்?
ஆம்பூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. நியர்பை இந்த 3 மாவட்டத்துக்கு ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டான பிளேஸ்னால் கண்டிப்பாக அதை கிரீன் தண்டர் சொல்லி ஆகணும். ஏன்னா இதை விட பெரிய தீம் பார்க்கணுன்னா சென்னை, பெங்களூர் தான் போக முடியும். அதனால் நியர்பைக்கு ஒர்த்தான பிளேஸ்னால் கண்டிப்பாக சொல்ல முடியும். Thank you thank you thank you. பார்த்துருக்கியா? ஆமாம். ம் ஆ வரேன் வரேன். ஸோ இந்த ஸ்விம்மிங் பூல் வந்து 100 ருபீஸ் பே பண்ணி நீங்கள் தனியாக குளிக்கலாம். இங்கே வந்து க்ரௌட் அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் 100 ருபீஸ் பே பண்ணிவிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அந்த இடத்துல. பார்த்து பார்த்து. ஆ ஸோ 100 ரூபா. அக்கா உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த பரவாயில்லையா?
முன்னத்தை விட பரவாயில்ல.
ஆ இந்த வெயிலுக்கு வந்தேனா?
அம்மா வெயிலுக்கு ரொம்ப சில்லுன்னு தண்ணியிலேயே இருக்கலாம் ஃபுல்லா எந்நேரமும்.
ஓகே ஓகே ஓகே. எனக்கு ஃபேமிலியோட வந்தீங்களா?
ஃபேமிலியோட எல்லாரும்.
ஓகே ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
இங்கே ட்ரெஸ்ஸிங் ரூம்ஸும் இருக்குது, பாய்ஸுக்கு தனியாக, கேர்ள்ஸுக்கு தனியாக. அதனால் நம்ம இங்கே வந்து எப்படி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்னு ஃபீல் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரெஸ் ஏதாவது எடுத்துகிட்டு வரல, நாங்கள் வந்து தண்ணியில் இறங்க போகிறோம், எங்களுக்கு வந்து ஷார்ட்ஸு டிஷர்ட் மாதிரி வேணும்னாலும் இங்கே ஷாப்ஸ் இருக்குது இங்கே. ஸோ இங்கே நீங்கள் உள்ளே வந்தாலும் இங்கேயே வாங்கிக்கலாம். ரொம்ப பேனெல்லாம் இல்லை, ரீசனபிளான ரேட்டு தான் இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோக்கா இருக்குது?
100 rupees,
100 ருபீஸ்லேருந்து இருக்குது ஷார்ட்ஸு. டிஷர்ட்டு 150.
150, 100. சின்ன பசங்களுக்கு 100, பெரியவங்களுக்கு 150.
பரவாயில்லைங்க, வெளியவே அந்த ரேட்டு தான் விற்கிது. சில பேர் உள்ளே வந்த ரேட் அதிகமாக இருக்கும்னு நினைப்பாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. 100 ருபீஸ்லேருந்து ஷார்ட்ஸ் இந்த இடத்துல அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்தீங்கனாலும் வாங்கி ஷார்ட்ஸ் போட்டுன்னு குளிக்கலாம், தண்ணியில் எகிரலாம், எவ்வளோ வேணால் என்ஜாய் பண்ணலாம். ஸோ உங்கள் லக்கேஜ் எல்லாம் வந்து சேஃபாக வைக்கணும் அப்படின்னா அந்த லாக்கர் தராங்க. 120 ருபீஸ் கொடுத்து நம்ம அட்வான்ஸ் பே பண்ணணும். 20 ரூபாய் சார்ஜ் பண்ணுவாங்க, 100 ருபீஸ் உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க. ஆமாம்.
நீச்சல் அடிக்காதீங்களா?
ம் ஆ வர வர. ஸோ இந்த ஸ்விம்மிங் பூல் வந்து 100 ருபீஸ் பே பண்ணி நீங்கள் தனியாக குளிக்கலாம். இங்கே வந்து க்ரௌட் அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் 100 ருபீஸ் பே பண்ணிவிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அந்த இடத்துல. பார்த்து பார்த்து. ஆ ஸோ ஃப்ரீ ஐஸ்கிரீம் தராங்க.